ஒரே நேரத்தில் நாலஞ்சு லவ் வந்தால் தான் தப்பு.
காதல் அப்படிங்கிறது இரண்டு முறை தான் வருமா என்ன அப்படின்னு சொல்லி டிடி அவங்க ஒரு சில கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே டிடி அவங்களும் ரொம்பவே பிடிக்கும். ஒரு சிறந்த தொகுப்பாளினின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல இருந்தே இவங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள், இவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம கூட இருக்காங்க, இப்ப குணமாகிட்டு இருக்காங்க. அந்த வகையில டிடி அவங்க கணவரை பிரிஞ்சு தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போதுதான் விவாகரத்து அப்படிங்கிற விஷயத்த அவங்களுடைய கணவர் வந்து கால் பண்ணி சொல்றாங்க. அந்த இடத்துல ரொம்பவே உடைஞ்சு போய் இனி நம்ம வாழ்க்கையில என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெரிய வலியோடவும் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காங்க. இப்படி நிறைய கஷ்டங்களை கடந்து வந்த டிடி அவங்க இப்ப அவங்களுடைய வேலைகள்ல கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒரு சிலர் இவங்க கிட்ட உங்களுக்கு அடுத்த திருமணமா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க, இரண்டாவது காதல நீங்க நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லவ் அப்படிங்கிறது இரண்டு முறை தான் வருமா, அதெல்லாம் சும்மா சினிமாவில சொல்றது, வாழ்க்கையில ரெண்டு மூணு லவ் இருந்தா தப்பில்ல அப்படிங்கிற தத்துவம் பேசி டிடி அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் நீங்க சொல்றது உண்மைக்கா அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க.